Hello friends, welcome to Sivasuji channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை யார் துறவி அப்படின்றது தான். ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் ரொம்ப அன்பாக இல்லறம் நடத்திட்டு வந்திருக்காங்க. வாழ்க்கையில் எல்லா இன்ப துன்பங்களையும் நுகர்ந்ததுக்கு அப்புறமா அவங்க கடமைகளை முடித்த உடனே நாம் இல்லற வாழ்க்கையை விட்டுட்டு துறவரம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. ரெண்டு பேரும் துறவிகளாகி ஒவ்வொரு ஊராக போக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கணவரோட கண்ணில் காட்டு வழியே போயிட்டு இருக்கும்போது ஒரு விலை உயர்ந்த மாணிக்கக்கல் தென்படுது. அதை பார்த்த உடனே இந்த மாணிக்கம் எப்படிப்பட்டவங்களையும் தீய வழியில செலுத்திடும், இது மிகப்பெரிய ஒரு பாழும் பேயி, அதனால இதை யாரும் பார்க்கக்கூடாது. ஒருவேளை இதை என்னோட மனைவி பார்த்துட்டா அவளுடைய துறவு நிலைக்கே களங்கம் ஏற்பட்டுருமே அப்படின்னு நினைக்கிறாரு. சரி, இதுக்கு என்ன பண்ணலாம்? பேசாம கல்லு மண்ணையும் எடுத்து இது மேலே போட்டு மூடிடலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராரு. பின்னாடி வந்த மனைவி என்ன செய்றீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. துறவி எந்த சூழ்நிலையும் பொய் சொல்லக்கூடாது. அதனால அவர் என்ன பண்றாருன்னா உண்மையை சொல்லிடுறாரு. உடனே அவங்க ஒய்ஃப் ரொம்ப கோவப்பட்டு சொல்லியிருக்காங்க, கல்லுக்கும் மாணிக்கத்துக்கும் வேறுபாடு காணக்கூடிய நீங்க ஒரு துறவியா? இன்னும் துறவற வாழ்வுல நீங்க பக்குவப்படவே இல்லை. இனிமே உங்க கூட நான் வரமாட்டேன், உங்க வழியை நீங்க பார்த்துட்டு போங்க, என் வழியில நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பிரிஞ்சு தனியாவே போயிட்டாங்களாம். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? உண்மையான துறவினா யாருன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். Thank you, keep வாட்சிங்.